கொதிக்கும் நீரை உடலில் ஊற்றி சாமியாடும் கணவன் மனைவி. ஆலமரத்தில் கட்டப்படும் தேங்காய் முடிச்சு.
ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு ரூபா. ஒரு மீட்டர் துணியில, அதாவது ஒரு முழம் துணியில என்னோட ஆலமரம் அதுல கட்டினா அந்த பிள்ளைகளோட காரியத்தை நான் உடனே போய் பார்ப்பேன்.
மர்மம்.
kanyakumari மாவட்டம் மயிலாடியில் இருக்கும் ஆலமரத்து அம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமை அன்று அந்த காட்சி அரங்கேற ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது. பெரிய பாத்திரத்தில் காய்கறிகள் கொட்டப்பட்டு குழம்பு தயாராகிக் கொண்டிருந்தது. ஒரு பக்கம் கோவிலுக்குள் சாமி சிலைக்கு அபிஷேகமும் அலங்காரங்களும் நடந்து கொண்டிருந்தன. மற்றொரு பக்கம் அடுப்பில் பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் கொதித்துக் கொண்டிருந்தது. அந்த தண்ணீரை மேலும் கொதிக்க வைக்க தீயை அதிகப்படுத்தினார்கள். கருவறைக்குள் அம்மன் மட்டும் அல்லாமல் காவல் தெய்வங்களின் சிலைகளும் காண கிடைக்கின்றன. அந்த காவல் தெய்வத்தின் கையில் வேல் நிறுத்தப்பட்டு இடுப்பில் வேட்டி மற்றும் தலையில் துண்டு போன்றவை கட்டப்பட்டிருக்க ஷியாமளாவின் கணவர் பூஜை செய்கிறார். ஒரு கட்டத்தில் சங்கை எடுத்து ஊதுகிறார். வெளிப்பகுதியில் இருக்கும் ஷியாமளா கொம்பு என்கிற இசைக்கருவியை எடுத்து ஊதுகிறார். பொதுமக்கள் மணியை அடித்து ஆர்ப்பரிக்க சாமியாடியபடி அங்கும் இங்கும் நடக்கிறார் ஷியாமளாவின் கணவர். அருள் வந்தவராக எதிர்புறத்தில் இருக்கும் நாககன்னி சிலை போன்றவற்றிற்கு சாம்பிராணி போன்றவற்றை காட்டி பூஜை செய்கிறார். அப்போதுதான் அந்த உச்சகட்ட காட்சி அரங்கேற இருக்கிறது. கொதிக்கும் வெந்நீரை மா இலைகளால் எடுத்து தன் உடல் முழுக்க குளிக்கிறார் அந்த பூசாரி. அப்போது ஷியாமளாவும் மா இலைகளால் தனது உடல் முழுக்க வெந்நீரை ஊற்றிக் கொள்கிறார். கணவன் மனைவி இருவரும் அம்மன் அருள் வந்து வெந்நீரில் குளிக்கும் இந்த காட்சி வியக்க வைத்தது.
வெந்நீர் உடல் முழுக்க பரவிய நிலையில் தலையை ஆட்டி ஆட்டி பரவச நிலைக்குச் செல்கிறார் ஷியாமளா. வெந்நீர் குளியலுக்குப் பிறகு சாமி ஆடியபடியே பக்தர்களுக்கு திருநீறு பூசி அருள்வாக்கு சொல்கிறார்கள். பக்தர்கள் கொண்டு வரும் தேங்காயை துணியில் வைத்து ஒரு ரூபாய் காசையும் வைத்து முடிச்சு போட்டு கொடுக்கிறார் இந்த பூசாரி. பிறகு இந்த முடிச்சை எடுத்துச் சென்று ஆலமரத்தில் கட்டுகிறார்கள். இப்படி தேங்காய், பணம் போன்றவற்றை கட்டுவது எதற்காக என்பதற்கு சாமியாடியபடி இருந்த ஷியாமளா ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார்.
என்ன மதிச்சு ஆலமரத்தா நீலி வந்து காரியங்கள்லாம் செஞ்சு கொடுப்பா, வினைகளெல்லாம் தீர்த்து விடுவா, வெற்றியாக்கி தருவா அப்படின்னு நம்புகிற பிள்ளைங்க ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு ரூபா, ஒரு மீட்டர் துணியில், அதாவது ஒரு முழம் துணியில் என்னோட ஆலமரம் அதில் கட்டினா அந்த பிள்ளைகளோட காரியத்தை நான் உடனே போய் பார்ப்பேன். வாய் வார்த்தைக்கு சொல்லிட்டு போனால் நான் அதை என்னன்னு கூட பார்த்துக்க மாட்டேன். நீ சொல்லிட்டு போயிட்டே இருன்னு நான் விட்டுருவேன். புரிஞ்சுதா ஐயா?
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.